டிக்வா புயலினால் ஏற்பட்ட பாதிப்புகள் என்பது ஏராளம். அது தற்பொழுது நாடு இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கான அனைத்து விதமான செயற்பாடுகளிலும் அரசு உடனின்று செயற்படுகின்றது. மிக முக்கியமாக இந்த மின் இணைப்புகள், அதே போன்று இணைய இணைப்பு வசதிகள் என்பவற்றை வழங்குவதற்காக, தொலைத்தொடர்பு சாதன வசதிகளை வழங்குவதற்காக மிக முக்கியமாக தீவிரமாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு பக்கம் மீட்பு பணிகள் என்பதும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த இடத்தில் ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. டிக்வா புயலினால் பாதிக்கப்பட்ட இலங்கையை மீட்டெடுக்க பல சர்வதேச நாடுகள் முன்வந்திருக்கின்றன. அதன்படி நிதி மற்றும் பொருள் ரீதியான நிவாரண உதவிகளை சில நாடுகள் வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதற்கமைய சர்வதேச மனிதாபிமான நட்பினூடாக நியூசிலாந்து அவசர மனிதமான நிவாரணத்தை ஆதரித்து 1 மில்லியன் நியூசிலாந்து டாலரை நன்கொடையாக வழங்கியிருக்கிறது. பிரித்தானியாவும் அவசர நிவாரண நிதி உதவியை வழங்குவதாக அறிவித்திருக்கிறது. அதன்படி 8,90,000 அமெரிக்க டாலர் நிவாரண நிதியை இலங்கைக்கு வழங்குவதாக பிரித்தானியா அறிவித்திருக்கிறது. குறித்த நிதியானது செஞ்சிலுவை சங்கம், ஐக்கிய நாடுகள் இலங்கைக்கான அமைப்பு மற்றும் உள்ளூர் பங்காளிகளுடன் இணைந்து அவசர பொருட்கள் மற்றும் உயிர்காக்கும் உதவிகளை வழங்குவதற்காக பயன்படுத்தப்படும் என இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்திருக்கிறது. இதேவேளை சீனா அரசாங்கம் இலங்கைக்கு 1,00,000 அமெரிக்க டாலரை நன்கொடையாக வழங்குவதாக சொல்லியிருக்கிறது. குறித்த நிதியை சீன செஞ்சிலுவை சங்கம் இலங்கை செஞ்சிலுவை சங்கத்திடம் வழங்கியதாக இலங்கையில் உள்ள சீன தூதரகம் அறிவித்திருக்கு.